ஆரிவனோட லேம் கிட் மால்ட்டை எப்படி குட்டிங்களுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறத காமிக்க போகிறோம். இப்போ இந்த மால்ட் வந்து குடிச்சு குடிச்சு பழகுனது இப்போ நம்ம பேர் சொல்லி கூப்பிட்டாலுமே இப்போ குட்டி வந்துடும். சுப்ப ஒடியா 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 ஒடியா. தாய்கிட்ட பால் குடிக்கிறப்ப தான் இந்த மாதிரி வாழை ஆட்டும்.
ஆமாம்.
வணக்கம், நான் உங்கள் பிரவீன் பிஆர் ஃபீட்ஸ்லேருந்து. இப்போ வந்து ஆரிவனோட சப்ளிமெண்ட்ஸ் வந்து ஒன்று ஒன்றா நம்ம லைவ் செஷன் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து லிவர் டானிக் வந்து ட்ரென்ச்சர் மூலிமா எப்படி கொடுக்குறதுங்கிறத லைவாக காமிச்சோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா ஆரிவனோட லேம் கிட் மால்ட்டை எப்படி குட்டிங்களுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறத காமிக்க போகிறோம். ஆரிவன் லேம் கிட் மால்ட் வந்து ரெண்டு விதமாக யூஸ் பண்ணாங்க. ஒன்று வந்து சின்ன குட்டிங்களுக்கு, ரொம்ப பால் குட்டிங்களுக்கு தாய் செத்து போயிருக்கும், ஆட்டுங்களுக்கு பால் எல்லாம் பசும்பால் போட்டு வளர்ப்போம், பசும்பால் போடுறப்ப ஆடு கழியும், அது மாதிரி சுச்சுவேஷனுக்கும் போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த வளர்ப்பு குட்டி வரும் பார்த்தீங்களா, நம்ம பதிமூணு கிலோ பதினாலு கிலோவில் வளர்ப்பு குட்டி வாங்கிட்டு வரோம்ல, அந்த குட்டிங்களுக்கு வந்து இனிஷியலாக வந்து ஒரு மிகப்பெரிய வெயிட் லாஸ் ஆகும். அந்த வெயிட் லாஸை ப்ரிவென்ட் பண்ணுறதையும் பார்க்கலாம். இன்னைக்கு செஷனில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம சின்ன குட்டிங்களுக்கு நம்ம சின்ன குட்டிங்களுக்கு புட்டியில் எப்படி பால் போடுறது அப்படிங்கிறத காமிக்க போகிறோம். வாங்க கன்னியூஸாக. இதை வந்து நிறைய பேர் கேட்டாங்க, இதை எப்படி கொடுக்குறது, எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும், பச்சை தண்ணியில் மிக்ஸ் பண்ணுமா, சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணுமா, என்ன அளவு வச்சுக்கிறது, அது மாதிரி நிறையா கேட்டாங்க. இதை வந்து நாங்கள் லைவாக டெஸ்ட் பண்ணி காமிக்கிறோம். இந்த லேம் கிட் மால்ட்டை வந்து யூஸ் பண்ணி ஒரு ஒரு மாதமாக ஒரு ஆட்டை வந்து டெஸ்டிங்கில் வச்சுருக்கோம். அதாவது பதினஞ்சு நாள் குட்டியாக வாங்கிட்டு வந்து இந்த லேம் கிட் மால்ட்டை மட்டும் போட்டு அந்த ஆடை வளர்த்துருக்கோம். அந்த குட்டிங்களுக்கே நான் உங்களுக்கு கொடுத்து செக் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம எசென்ஷியலாக என்னென்னா லேம் கிட் மால்ட் எடுத்திருப்போம், ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கோம், ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கோம். ஒரு கிளாஸில் வந்து வாட்டர் ஃபுல்லாக, ஒரு கிளாஸில் வந்து எம்டி கிளாஸ் எடுத்திருக்கோம், ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கிறோம். இது வந்து நீங்கள் புட்டிலையும் போடலாம். இது வந்து வாட்டர் பாட்டிலில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஆடுங்களுக்கு கொடுக்கறதுக்கான ஸ்பெஷலான புட்டி லப்பர். ஹியூமனுக்கு கொடுக்குறது இல்லாமல் இது இதில் கொடுக்குற மாதிரி தான் ஆடுங்க ரொம்ப விரும்பி சாப்பிடும், ஈஸியாகவும் இருக்கும்.
இப்போ இன்கேஸ் நிறைய ஆடுங்கள் இருக்கும்போது எப்படி சார் கொடுக்கலாம்?
நிறைய ஆடுங்க இருக்கிறப்போ வந்து நீங்கள் வந்து இதிலே கொடுத்துடலாம், வாட்டர் வாட்டர் ட்ரேலே வாட்டர்லேயே மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இது இப்போ நான் சொல்கிறது இண்டிவிஜுவலாக ஆடுக்கு எப்படி போடுறதுங்கிறது மட்டும் தான் இப்போ நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம், இப்போ நான் செம்மறி ஆட்டுக்கு போட்டு காமிக்கிறேன். இதை செம்மறிக்கு மட்டும் தான் கொடுக்கணுமா, வெள்ளாடு கொடுக்கணுமான்னு ஒரு கொஸ்டின் வரும். எல்லா ஆட்டுக்கும் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு எம்டி கிளாஸ் எடுத்துக்கங்க, ஒரு நார்மலான ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் பவுடர் எடுத்துங்க. நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தாலே ஒரு ஹார்லிக்ஸ் ஃப்ளேவரில் தான் நம்ம மால்ட்டே இருக்கும். எம்டி கிளாஸில் போட்டுக்கங்க, ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி எடுத்துருக்கேன். தண்ணி பச்சை தண்ணி தான், என்ன இது பண்ணி பாருங்க, கை வேணாலும் இது பண்ணுறேன், ஆனால் இது பண்ண பச்சை தண்ணி தான். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா டீ கடையில் டீ ஆற்றுற மாதிரி நல்லா ஆற்ற வேண்டியதான்.
ரெண்டு ஸ்கூப்பு போட்டுட்டு நம்ம அதை அப்படியே தண்ணியில் இது பண்ணணும்.
ஆமாம், இது வந்து உடனே கரைஞ்சிரும்.
இதுதான் கன்சிஸ்டன்சி. நீங்கள் நார்மலாக வந்து பாலில் ஹார்லிக்ஸ் போட்டு குடிப்பீங்களே, அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இது வந்து பால் மாதிரி கிடையாது, இது மால்ட்டுங்கிற வாசி இது இந்த மால்ட்டு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இது வந்து இப்போ நீங்கள் இந்த பாட்டிலில் மாற்றிங்க. இதுக்கு கொடுக்கறதுக்கு நிறையா மெத்தட் இருக்குது, கன்சிஸ்டன்சி தான் நமக்கு தேவை. நீங்கள் உங்களுக்கு எந்த சூட்டபிள் மெத்தட் இருக்கோ அது பண்ணிங்க. பாட்டிலில் மாற்றிட்டு எனக்கு வந்து இந்த மெத்தடு க ஈஸியாக இருக்கும், அதனால இது பண்ணுறேன். இப்போ எனக்கு இந்த ரப்பர் எங்கே கிடைக்கும் அப்படின்லாம் கேட்டிங்கன்னா இது ஒன்று ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் வரும். தேவைன்னா சொல்லுங்கள், நாங்களே பர்ச்சேஸ் பண்ணி அனுப்பிடுறோம். இது வந்து இப்போ நான் உங்களுக்கு குட்டியை கொடுத்து எப்படி குடிக்குதுங்கிறத லைவாக காமிக்கிறேன். இப்போ இந்த மால்ட் வந்து குடிச்சு குடிச்சு பழகுனது இப்போ நம்ம பேர் சொல்லி கூப்பிட்டாலுமே இப்போ குட்டி வந்துடும். லைவாக டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். சுப்பு யாடா அப்படியா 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 இந்தா சுப்பு அப்படியா சுப்பு இந்தா அப்படியா சுப்பு அப்படியா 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 அப்படியா. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு இது பால் பவுடருன்னு கேட்டோன்னே எவ்வளோ விரும்பி சாப்பிடுதுன்னு பாருங்க.
அதான் நீங்கள் கூப்பிட்டு ஒன்று காட்டினோடனே வந்துடுச்சு அது.
ஆமாம், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு அது பால் பவுடருக்கு இது பண்ணுதுன்ட்டு. இந்த குட்டியோட தாய் வந்து பத்து நாளில் இறந்து போச்சு. இந்த பால் பவுடரை மட்டும்தான் கொடுத்து வளர்த்துருங்க, எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு தெரியும். ஏன்னா பால் இல்லாத குட்டியெல்லாம் உங்களுக்கு வந்து முடி சுருங்கி இருக்கும், அது பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வாழை ஆட்டுன்னு தெரியும். தாய்கிட்ட பால் குடிக்கிறப்ப தான் இந்த மாதிரி வாழை ஆட்டும்.
ஆமாம்.
ஆனால் வந்து இது நம்ம பால் பவுடருக்கே விரும்பி குடிச்சிரும். நீங்கள் இன்னும் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், ஆட்டை தாய்கிட்ட பால் குடிக்கிறப்ப தான் வந்து இந்த சைடு வழியால் நுர தள்ளும்.
ஓகே.
இது வந்து எப்போ இது மாதிரி தள்ளும்னா பால் தாராளமாக இருக்குது, எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படிங்கிறப்ப தான் இது மாதிரி நுர தள்ளும்.
ம்
இது இப்போ வந்து நம்மளோட மால்ட்டுக்கே வந்து நல்லா நுர தள்ள நுர தள்ள குடிச்சிக்கிட்டு இருக்கு.
இதோட ப்ராடக்ட் இப்போ க கஸ்டமர்லாம் வாங்குறாங்க, எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது
அப்புறம் எல்லாருமே நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. வாங்குறவங்க எல்லாருமே வந்து திருப்பி திருப்பி இது பண்ணுறாங்க. நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி எந்த ஒரு ப்ராடக்ட்டும் டேரெக்டாக மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வந்துட மாட்டேன். எதாக இருந்தாலும் ஒரு ஆர்என்டி பண்ணி தான் கொண்டு போவேன்.
உங்கள் ஃபார்மில் உங்கள் ஆளே?
ஆறு எங்கள் ஃபார்மில் ஆர்என்டி பண்ணி தான் கொண்டு போவேன். ஆர்என்டி லைவ் டெமோ வந்து இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்து குட்டி தான்.
இது என்னென்ன ரேஞ்சில் கிடைக்குது பிரதர்?
இது ஒரு கிலோ மூணு கிலோ ரேஞ்சில் கிடைக்குது.
இதனால வேறு என்ன ப்ராடக்ட்ஸ்லாம் நம்மள்ட்ட இருக்குது?
நம்மள்ட்ட லிவர் டானிக் இருக்குது, கால்சியம் டானிக் இருக்குது, தாதுப்பு கட்டி இருக்குது, விட்டமின் டானிக் இருக்குது. இதே வந்து இந்த பால் பவுடரை இது மாதிரி பதினஞ்சு கிலோ குட்டிக்கு வாங்கிட்டு வந்தோன்னே ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு கொடுத்து வளர்க்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு குட்டி வந்தோன்னே லைவாக டெமோ பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இப்போ ஆடு நிறையா இருக்குன்னா த்ரீ கேஜியாகவும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து த ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு நிறையா வேணும்னா டுவெண்ட்டி கேஜியாக கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தோம். உங்களுக்கு இந்த லேம்ப் கிட் மால் வேணும்னா ஸ்க்ரீன் தெரிந்த இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுவோம்.